அன்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சி, மாந்திரிக தகவல் என்ன என்றால், மந்திரங்கள் சித்தியாவதற்கு மந்திரங்களை எப்படி நம்ம உச்சரிக்க வேண்டும், அவசியம் பார்க்க வேண்டிய மந்திர உச்சரிப்பு முறை. முதல்ல மந்திரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னக்கூட்டி நம்மளுடைய Mayanakali Manthirigam யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து அனைவரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா முழு தகவலும் நீங்கள் கற்றுக்க முடியும். மாந்திரிக வேலைகள் வசியம் முதல் மாரணம் வரைக்கும் அனைத்து மாந்திரிக வேலைகளும் செய்து தருகிறோம். விருப்பம் உள்ளவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். திருநெல்வேலி மாவட்டம். நன்றி. நம்ம ஃபோன் நம்பர் நம்ம சேனல்லே இருக்குது, பார்த்துக்கலாம். நன்றி. வாங்க நம்ம வீடியோ தொகுப்பில் போகலாம். அதாவது மந்திரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தெய்வத்தை நம்ம அழைக்கிறோம். அப்போ ஓம் காளி வா, மாகாளி வா, ரீங்காளி வா அப்படிங்கிற மாதிரி அந்த காளியோட, இப்போ காளி தேவியை நம்ம அழைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காளியோட பெயர்கள் பத்திரகாளி, மகாகாளி, மயான வாசினி, பூதரக்ஷினி, இரத்த வெறி கொண்டவளே ஓடோடி வா, ஆடி வா, ஓடி வா அப்படிங்கிற மாதிரி நம்ம வர்ணித்து அழைக்கக்கூடிய மாலா மந்திரங்கள் அப்படின்பது உண்டு. இது பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்கும் மந்திரங்கள். ஒரு பன்னெண்டு வரி, இருபது வரி, முப்பது வரி கூட இருக்கலாம் இந்த மந்திரங்கள். சரிங்களா? இப்படி மாலா மந்திரங்களை சொல்லி வர்ணித்து புகழ்ந்து அழைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் கிடைக்கும், அந்த ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு அஞ்சு சதவீத இல்லை ஒரு இரண்டு சதவீத ஆசீர்வாதம் மட்டுமே கிடைக்குமே தவிர நம்மளால் அந்த முழு சக்தியையும் நம்மளால் உணர முடியாது, பெற முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி மாலா மந்திரங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். இதை வந்து அழைப்பு மந்திரம், ஒரு தெய்வத்தை வர வைக்கக்கூடிய மந்திரம், அவ்வளோதான். மற்றபடி இந்த மந்திரங்களை வச்சு வர வச்ச தெய்வத்தை வைத்து நம்ம மாந்திரிக வேலைகளோ இல்லை நம்மளோட கோரிக்கைகளோ எதையுமே செஞ்சிக்க முடியாது. சரிங்களா? இதுதான் இப்போ நிறைய குருமார்கள் மந்திரம் மந்திரம் அழைப்பு மந்த உபாசன மந்திரம் உபாசன மந்திரம்னு சொல்லி நிறைய குருமார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலவங்க தீட்சையாக கொடுக்குறாங்க. பல ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு தீட்சையாக கொடுக்குறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம உண்மையை இதில் சொல்கிறோம். மக்கள் அனைவரும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக, மாணவர்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உண்மையை இதில் சொல்கிறோம். என்னென்னா, ஒரு தெய்வத்தோட மந்திரங்கள் அப்படின்னா அதில் முதல்ல நீங்கள் வாங்க வேண்டியது, ஒரு குருநாதர்கிட்ட நீங்கள் தீட்சை வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல குருநாதர் அப்படிங்கிறவங்க குரு மந்திரம் உங்களுக்கு கொடுக்கணும். தன்னை அவரோட சிஷியனாக ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக குரு மந்திரம், குரு தீட்சை கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? ஒன்று, இந்த குரு மந்திரம் ஒவ்வொரு குருநாதரும் ஒவ்வொரு விதமாக குரு மந்திரம் கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது, ஒரு தெய்வத்தோட மூல மந்திரம், அதாவது மூல மந்திரத்துக்கு முன்னக்கூட்டி அழைப்பு மந்திரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், சரிங்களா? அதுதான் இப்போ பெரும்பாலும் கொடுத்துட்ருக்காங்களே தவிர மூல மந்திரம் யாருமே கொடுக்கறதில்ல. மூல மந்திரத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த மூல மந்திரத்தில் அந்த தெய்வத்துக்கு உண்டான ஒரு ரகசியமான பீஜாட்சரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பீஜங்கள் அதில் இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான பீஜங்கள் உண்டு. அது அதெல்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். பீஜ மந்திரங்கள் கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? பீஜ மந்திரங்கள் இல்லாமல் எந்த ஒரு மந்திரம் உச்சரித்தாலும் அது அந்த அளவு ஒரு சிறப்பான பலனை கொடுக்காது. ஒரு ஆசீர்வாதம் வாங்கி கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி மாந்திரிக வேலைகள் எதுவுமே நம்ம செய்ய முடியாது, சரிங்களா? இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பீஜங்கள் பீஜங்கள்லாம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். பீஜங்கள்னா ஓம் அப்படிங்கிறத நம்ம உச்சரிக்கிறோம். ஓம் என்பது மூலாதார பீஜம் அப்படின்னு சொல்கிறாங்க விநாயகர் பெருமானுக்கு, சரிங்களா? விநாயகர் பெருமானுக்கு உகந்த பீஜம் இந்த ஓம். அடிவயிற்றிலிருந்து நெத்திப்பட்டு வரைக்கும் அந்த ஓம் அப்படிங்கிறத இழுத்து சொல்லணும், சரிங்களா? சும்மா ஓம் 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 அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு பலனும் கிடையாது. எப்படி சொல்லணும் அப்படின்னா ஓம் அப்படிங்கிறதான் அந்த மந்திரத்தை நம்ம அழுத்தி சொல்லணும். இதை நம்ம அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ தியானத்தை பண்ணாலே, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தாலே ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரத்தெட்டு முறை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் நான் சொன்ன முறைப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலே விநாயகரோட முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஓம்க்கு அடுத்து க்ளீம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்குது. க்ளீம் அப்படிங்கிற மந்திரம் சகல பெண் தேவதைகளுக்கும் உண்டான மந்திரம். குறிப்பாக சொல்ல போனால் மோகினி, காளி இந்த மாதிரி உள்ள தேவதைகளுக்கு உண்டான மந்திரம் க்ளீம், சரிங்களா? சௌம் அப்படிங்கிற ஒரு சௌம், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். சௌம் அப்படிங்கிற அந்த மந்திரம் வந்து முருகப்பெருமானுக்கு உண்டான மந்திரம், சம்கார மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சம்கார பீஜம் முருகப்பெருமானுக்கு உண்டான பீஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓம் சௌம் சரவண பவாய நம, இந்த இப்படி நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ஓம் இருக்குது, அதுக்கடுத்து க்ளீம் இருக்குது, கிரீம் இருக்குது, சௌம் அப்படிங்கிற பீஜம் இருக்குது, லம் அப்படிங்கிற பீஜம் இருக்குது. இது மாதிரி நிறைய பீஜங்கள் இருக்குது. நசி நசி மசி நசி அப்படிங்கிற பீஜங்கள்லாம் இருக்குது. ஏகப்பட்ட பீஜங்கள், ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜங்கள் இருக்குது. இது மாதிரி பீஜங்கள் அப்படிங்கிறது நிறைய விதமான பீஜங்கள் இருக்குது, சரிங்களா? அந்த பீஜங்களை அடிப்படையாக கொண்டது தான் நம்மளோட மூல மந்திரம். அந்த மூல மந்திரத்தை இல்லாமல் நம்ம எந்த வேற அந்த மாலா மந்திரங்கள்னு சொன்னால் தெய்வத்தோட ஒரு அனுக்கிரகம் கிடைக்கும், அவ்வளோதான். ஒரு நூற்றுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் பவர் சக்திகள் கிடைக்கும், அவ்வளோதான். முழு சக்தியை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பீஜ மந்திரங்களை, நான் இப்போ சொன்ன பீஜங்கள் வரக்கூடிய மந்திரங்களை நீங்கள் கண்டிப்பாக உச்சரிக்கணும், சரிங்களா? அடுத்து மந்திரங்களை எப்படி நம்ம சித்தி செய்கிறது மந்திரங்கள் எப்படி உச்சரிக்குது, இந்த சந்தேகம் எனக்கும் பல நாட்களாக இருந்தது. அது என்னோட குருவினால எனக்கு அந்த சந்தேகங்கள்லாம் தீர்ந்து போச்சு. சரிங்களா? மந்திரங்களை நம்ம எப்படி உச்சாரணம் பண்ணுறது, அதாவது எந்த ஒரு மந்திரத்தை நம்ம சித்தி செய்கிறது, அதாவது குறிப்பிட்ட அளவு தாண்டி போகும்போது அந்த மந்திரத்துக்கு உண்டான கனவுகள், தரிசனங்கள், நேரடி தரிசனங்களோ இல்லை கனவுகளோ இந்த மாற்றங்கள் அதிகமாக உண்டாகும். சரிங்களா? அந்த குறிப்பிட்ட அளவு தாண்டும் போது அந்த மாற்றங்கள் உருவாகுதுல, அதுதான் சித்தின்னு அர்த்தம். அந்த குறிப்பிட்ட அளவு தாண்டுற வரைக்கும் அதுக்கப்புறமும் சரி, நம்ம எப்படி மந்திரங்களை உச்சரிக்கணும் அப்படின்னா, ஒரு மந்திரத்தை சித்தி செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிழக்கு முகமாக உட்காரணும். சரிங்களா? ஆண் தெய்வத்துக்கு உண்டான மந்திரங்களாக இருந்தால் கிழக்கு முகமாக நீங்கள் உட்காரலாம். பெண் தெய்வத்துக்கு உண்டான மந்திரமாக இருந்தால் வடக்கு முகமாக உட்காரலாம். இது இரண்டு முகமாக நீங்கள் வடக்கு முகமாகவும் அல்லது கிழக்கு முகமாகவோ நீங்கள் உட்கார்ந்து உங்கள் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி அதுக்கு நீங்கள் ஊதுபத்தியை காமிச்சிட்டு கற்பூரம் காமிச்சிட்டு நீங்கள் நல்லா மூச்சு பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் கீழே ஒரு ஆசனம் கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்காங்க. அது அந்த காலத்தில் ஒரு சில விலங்கோட தோல்ல இருந்து ஆசனமாக தச்சு போட்டுக்கிட்டாங்க. அது இப்போ சட்டப்படி குற்றம். அதனால நீங்கள் தர்ப்பை ஆசனம் பயன்படுத்தலாம், அல்லது நம்ம கோணி சாக்கு இருக்குங்களா, இந்த ரேஷன் கடை அரிசி தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோணி சாக்கு அதை சுத்தப்படுத்திட்டு அதையே நீங்கள் உங்களுடைய ஆசனமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை கம்பளி ஆசனம் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா பட்டு, அதாவது ஒரு சில தெய்வங்களை பொறுத்து வெண்ணிற அல்லது சிகப்பு நிற அல்லது கருப்பு நிற பட்டு அதை கீழே விரித்து அதுக்கு மேலே நீங்கள் அமர்ந்து கூட நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கலாம். சரிங்களா? மந்திரங்களை என்றைக்குமே மந்திரங்களை உச்சரிக்கிறதுலேயும் இரண்டு மூன்று விதமாக இருக்குது. சரிங்களா? எப்படி அப்படின்னா, முதல்ல நீங்கள் முத முறை நான் மந்திரம் தானம் பண்ண போகிறேன், மந்திரங்கள் உச்சரிக்க போகிறேன், சித்தி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்களை திறந்து வாய் விட்டு அழுத்தம் திருத்தமாக நீங்கள் உச்சரிங்க. சரிங்க? ஒரு விநாயகர் உபாசனை எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த விநாயகரை விநாயகர் சிலையோ அல்லது எந்திரமோ அல்லது வேறு எதுவும் குடுவைகள் இந்த மாதிரி இருந்தால் அந்த விநாயகரோட உருவத்தை நீங்கள் பார்த்து நேராக கண்ணோட கண் பார்த்து நீங்கள் மந்திரத்தை வாய் விட்டு உச்சரிங்க. சரிங்களா? இப்போ ஓம் கங் கணபதியே நமகா அப்படின்னு அந்த அந்த மந்திரம் இருக்குது அப்படின்னா ஓம் கங் கணபதையே நமகா அந்த அழுத்தம் திருத்தமாக நீங்கள் உச்சரிக்கணும். கங் அப்படின்னா அந்த கங் அப்படிங்கிற அந்த அழுத்தம் திருத்தமாக நீங்கள் உச்சரிக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உச்சரிக்கும் போது உங்களுக்கு அந்த விநாயகரோட அந்த குறிப்பிட்ட கால அளவு தாண்டும் பொழுது அந்த விநாயகரோட சித்தி காட்சி பேச்சு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா?
இது ஒரு முறை. கொஞ்சம் இல்லை சாமி, நாங்கள் மாந்த மந்திரங்கள்லாம் உச்சரித்து பழக்கம் இருக்குது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த ஒரு முறை இருக்குது. என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஆசனங்கள் போட்டு கிழக்கு முகமாக அமர்ந்துக்கிட்டு கண்களை மூடி, சரிங்களா, கண்களை மூடி நெற்றி பொட்டில், இப்போ ஒரு முனீஸ்வரன் முனீஸ்வரனா நீங்கள் முனீஸ்வர தெய்வத்தை ஐயாவை நீங்கள் அழைக்க விரும்புகிறீங்க, சித்தி ஐயாவோட மந்திரத்தை சித்தி பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா ஐயாவோட ரூபத்தை, முனீஸ்வரனோட ரூபத்தை நெற்றி பொட்டில் தியானம் பண்ணுங்க. நெற்றி பொட்டு வேறு எந்த சிந்த முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சில சிந்தனைகள் வரதான் செய்யும், சரிங்களா? ஒரு சில சிந்தனைகள் வரதான் செய்யும். தவறான எண்ணங்களோ இல்லை வேறு எதுவும் டைவர்ட் பண்ணுறது, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டா நம்ம மனைவி சாப்பிட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ நிறைய எண்ணங்கள் வரதான் செய்யும். அந்த எண்ணங்களெல்லாம் மெல்ல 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 படிப்படியாக அதுவே குறைஞ்சிரும், சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண படிப்படியாக குறைஞ்சிரும். அப்போது நீங்கள் நெற்றி பொட்டில் முனீஸ்வரன் ஐயாவோட உருவம், நீங்கள் எந்த ரூபத்தில் வச்சு வணங்குறீங்களோ அந்த ரூபத்தை ஐயாவை நீங்கள் மனசார நெற்றி பொட்டில் தியானம் பண்ணி மனக்கண்ணில் அவரை பார்த்துக்கிட்டு நீங்கள் கண்களை மூடி, புரியும்னு நினைக்கிறேன், உள் மனக்கண்ணில் நீங்கள் அவங்கள பார்த்துக்கிட்டு வாய் விட்டு மந்திரம் சொல்லலாம், சரிங்களா? மந்திரம் எப்படின்னா உங்களுக்கு மட்டும் கண்களை மூடி நெற்றி பொட்டில் தெய்வத்தை தியானம் பண்ணி நிலைநிறுத்தி உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி வாய் விட்டு சொல்லுங்கள். உங்கள் பக்கத்தில் வந்து காதை வச்சு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கேட்குற மாதிரி, அதாவது புரியுதுங்களா? உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி ரொம்ப சத்தமாக இல்லாமல் அமைதியாக ஓம் கிரீம் ரீம் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி நீங்கள் மந்திரங்கள் சொல்லலாம். இது வந்து அடுத்த நிலை. இது இன்னும் ஒரு சக்தியை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும், சரிங்களா? இதுக்கு அடுத்து மூன்றாவது ஒரு நிலை ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, கண்களை மூடி நெற்றி பொட்டில் இறைவனை தியானம் செய்து மனக்கண்ணில் நினச்சிக்கிட்டு நெற்றி பொட்டில் நீங்கள் மனசுக்குள்ளே மந்திரத்தை சொல்லணும், சரிங்களா? உதடு நாக்கு அசைஞ்சுக்கிடலாம், மனசுக்குள்ளே அழுத்தம் திருத்தமாக இந்த அஸ்தி வாய்ஸில் பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே தியானம் பண்ணலாம். அப்படி நீங்கள் மனசுக்குள்ளே தியானம் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் எடுத்த உடனே யாருக்கும் இந்த மாதிரி ஒரு நிலை வராது. அதனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி படிப்படியாக படிப்படியாக நீங்கள் இதை கொண்டு வரலாம், சரிங்களா? இப்படி தியானம் பண்ணும்போது இன்னும் உடம்புக்குள்ள நல்ல ஒரு பவராக இருக்கும். இது யார் பண்ணுறா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அகோரிகள், அகோரா தந்திரத்தில் உள்ளவங்க, அந்த மாதிரி சித்தர்கள், இந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி தியானம் பண்ணுவாங்க, சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் அகோரிகள், நான் பார்த்த வரைக்கும் அகோரிகள் இந்த மாதிரி தியானம் பண்ணுறாங்க. கண்களை மூடி மனசுக்குள்ளே குசு குசு அந்த கொஞ்சம் ஹஸ்தி வயசில் பேசுகிற மாதிரி மனசுக்குள்ளே தியானம் பண்ணுறாங்க, மந்திரங்கள்லாம் உச்சாரணம் பண்ணுறாங்க, சரிங்களா? இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு முறையும் இருக்குது. இது என்னென்னா சித்தர்கள் பயன்படுத்தக்கூடிய முறை. அதாவது வாசி ஓட்டத்தில் இருந்துக்கிட்டு வாசி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு நாக்கு எதுவுமே அசையாது, உதடோ நாக்கோ உருவமோ கை கால்களோ எதுவுமே அசையாது.
அசையாமல் இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே அவங்க தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணி உள்ளுக்குள்ளேயே ஒரு மந்திரத்தை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது யாருக்கும் கேட்காது, அவங்களுக்கு மட்டும்தான் கேட்கும். இது வந்து மிக உயர்ந்த நிலை. இதுக்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப ப்ராக்டிஸ் உங்களுக்கு வேணும், சரிங்களா? இது ஒன்று. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எந்த ஒரு மந்திரத்தை எந்த நிலையில் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணாலும் அது மந்திரம், நம்மளோட மந்திரம், கண்டிப்பாக அந்த சக்தி நம்மளுக்கு கிடைக்கும், மந்திரங்கள் சித்தி ஆகும். இப்போ நீங்கள் முனீஸ்வரனுக்கு பண்ணுறீங்கன்னா முனீஸ்வர பெருமான் என் முன்னே தோன்றுவார், எனக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார், நேரடி தரிசனம் கொடுப்பார், இந்த மந்திரம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிற நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த மந்திரம் வேலை செய்யுமே தவிர, மனக்குழப்பங்களோ இல்லை மந்திரம் பொய்யோ, நம்ம இத்தனை நாள் உச்சரிச்சிட்டோம் மந்திரம் பொய்யோ அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மன சஞ்சலங்கள் பட்டாலும் அந்த மந்திரம் கண்டிப்பாக வேலை செய்யாது. உண்மையான மந்திரங்களாக இருந்தாலுமே உங்கள் மனசு அதுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வேலை செய்யாது. ஒன்று. இன்னொன்று, நம்ம ஒரு தெய்வத்தை வரவழைக்கிறதுக்காக நம்ம விரதம் இருந்து பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் வரும் அப்படிங்கிற முழு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும், சரிங்களா? நம்பிக்கை இல்லை அப்படின்னா மந்திரங்கள் வேலை செய்யாது. முக்கியமாக முதுகெலும்பு முதுகெலும்பு நேராக இருக்கணும். அந்த குனிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு மந்திரம் சொல்கிறது அப்படி இருக்கக்கூடாது. முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தலைப்பகுதியும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குறிப்பிட்ட கால அளவு இருக்குது, சரிங்களா? அந்த கால அளவு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த மந்திரம் சித்தியாகும். ஆனால் இது ஒரு சிலவங்க ஒரு சில மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு தான், சரிங்களா? அந்த ஒரு மண்டலம் அப்படிங்கிறது சித்தர்கள், முனிவர்கள், முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது ஒரு கணக்கு தான். ஒரு மண்டலம் நீ விரதம் இருந்து ஒரு தெய்வத்தை அல கண்டிப்பாக அந்த ஒரு மண்டலத்துக்குள்ள நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள தெய்வம் வரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஆனால் அந்த தெய்வம் ஒரு நாளில் கூட வரலாம், அல்லது பத்து நாட்களில் வரலாம், அல்லது ஒரு நாற்பத்தி எட்டாவது நாளுக்கு நாளில் நைட்டு கூட அந்த தெய்வம் வரலாம், அல்லது தொண்ணூறு நாட்கள் கூட ஆகலாம், ஒரு வருடம் கூட ஆகலாம், சரிங்களா? ஒவ்வொரு தெய்வத்தை பொறுத்து நீங்கள் கூப்பிடக்கூடிய உங்களுடைய தவ வலிமையை பொறுத்து, உங்களுடைய பக்தி பாசத்தை பொறுத்து அந்த தெய்வம் வர்ற கால அளவு இருக்குது, சரிங்களா? என்ன குருநாதர் நாற்பத்தி எட்டு நாட்கள் சொன்னாங்க, நாற்பத்தி எட்டு நாட்கள் அவங்க சொன்ன மாதிரி நம்ம விரதம் இருந்துட்டோம், விரதம் இருந்து பண்ணிட்டோம், ஆனால் நம்மளுக்கு தெய்வம் வரலையே அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். ஒரு சிலவங்களுக்கு வரும், சரிங்களா? எனக்குமே வந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த குருநாதர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தது என்னென்னா, நாட்களை கணக்கு பண்ணக்கூடாது, அதே மாதிரி மந்திர எண்ணிக்கையும் கணக்கு பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்மளால் எவ்வளோ நேரம் உட்கா அமர்ந்து மந்திரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் அமர்ந்து மந்திரம் சொல்லணும். உடல் வலியோடு மந்திரம் சொன்னால் வேலை செய்யாது, மனக்குழப்பத்தோடு மந்திரம் சொன்னால் வேலை செய்யாது, நம்பிக்கை இல்லாமல் மந்திரங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக வேலை செய்யாது, சரிங்களா?
நான் சொன்ன தகவல்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் தான், நான் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு உரு வீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் உட்காந்து தெ குருநாதர் மந்திரம் சொல்ல சொல்லியிருக்காரு. நாற்பத்தி எட்டு நாள் நான் சொல்லிட்டேன், தெய்வம் வரல, அப்போ மந்திரம் பொய், குருநாதர் பொய், மாந்திரிகமே பொய், ஆன்மீகமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் நிறைய பேர் போயிருந்தாங்க. அதனால் அடுத்தடுத்த குருநாதரை பார்க்க போயிருந்தாங்க. அதனால் அப்படி போகக்கூடாது. அந்த மந்திரங்களே சித்தி ஆயிருக்கலாம். அந்த ஆயிர சித்தியான ஒரு சில தெய்வங்கள்லாம் சித்தியானது உண்டான அந்த அறிகுறிகள் எதையுமே காட்டாது. அப்படி காட்டாத போது நம்மளுக்கு அந்த அறிகுறிகள் தெரியாது. அப்படி தெரியாத போது நம்ம சித்தி ஆகலை. இது இப்போ சொல்லக்கூடிய அந்த கதைக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னக்கூட்டி ஒரு நபர்கள் நம்ம குருநாதருக்கு குருநாதர் சொன்ன தகவல்கள் இது எல்லாமே, சரிங்களா. அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் கதை ஒன்று இருக்குது, சரிங்களா. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபரோட சாத்தான் வழிபாடு பண்ணி பாதிக்கப்பட்ட ஒரு நபரோட ஒரு உண்மை கதை ஒன்று இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோ தொகுப்பில் மாந்திரிக அனுபவங்கள் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்கில் நான் கொடுக்குறேன், சரிங்களா. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, அதனால் நான் அதை கொடுக்குறேன். அதனால் இப்போ நான் சொன்ன தகவல்கள் எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. டவுட்னா வாட்ஸ்அப்லேயோ ஃபோன் பண்ணியோ கேளுங்க. மாந்திரிக காரியங்கள் அனைத்தும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டால் வந்து மாந்திரிக பயிற்சியோ அல்லது மாந்திரிக காரியங்களோ பண்ணிட்டு போகலாம். நீங்கள் நம்மளுடைய முகவரி திருநெல்வேலி மாவட்டம், நெல்லை மாவட்டம், சரிங்களா. ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். நன்றி. எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. மந்திரங்களை உச்சரிக்கிறது எந்த விதமான மனக்குழப்பமும் இன்றி மந்திரங்களை நம்பிக்கையோடு உச்சரிங்க, சரிங்களா. எப்படி உச்சரிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு உச்சரிங்க, நல்லதே நடக்கும். நன்றி. சிவாய நம.